ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கற்பூரம் வந்து ஏற்றுறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து கற்பூரம் ஏற்றுவாங்க. சாமிக்கு வந்து பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து கற்பூரம் வந்து ஏற்றுவாங்க. எதனால் ஏற்றுவோம்? இப்போ கற்பூரம் ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள வந்து எதிர்மறை ஆற்றல் எல்லாமே வந்து எரிஞ்சு போயிடுது. அது எரியும் போது காற்றுல வந்து கலக்கிறதுனால சுத்தமான ஒரு காற்று வந்து நமக்கு வந்து வீட்டில் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே வந்து பார்த்தா ராத்திரி வந்து பார்த்தா ராத்திரி நேரத்தில் ஏன்னா வீட்டு வாசல் நிலப்படியில் தான் வந்து பார்த்தோன்னா கற்பூரத்தை ஏற்றி வந்து திசை சுற்றுவாங்க. எதனால் அது சுற்றுறாங்க அப்படின்னா வீட்டு வாசல் வழியாக தான் வந்து லட்சுமி தேவி வந்து நுழையிறா. கெட்டதாக இருந்தாலும் நல்லது, வீட்டு வாசல் வழி தான் நுழைய முடியுறதுனால லட்சுமி தேவி அந்த கற்பூரத்தை ஏற்றின உடனே எந்த ஒரு கெட்ட சக்தியும் வீட்டுக்குள்ளே வராது, நல்ல சக்தி மட்டும்தான் வரும். கற்பூரம் வைக்கும்போது அந்த வாசனையில் லட்சுமி தேவிக்கு வந்து ரொம்ப வாசனைனா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கிச்சனில் எல்லா இடமுமே இந்த கற்பூரம் போடும்போது அந்த வாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பூச்சியுமே வந்து வராது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா பெட்ரூமில் கூட தூங்கும்போது முக்கில் ஒரு கற்பூரத்தை நம்ம சும்மா அப்படி போட்டால் காற்றுல கரையும் போது வாசனையில் வந்து நிம்மதியாக தூக்கம் வரும். இப்படி கற்பூரத்தோட மகத்துவம் வந்து நிறைய வந்து இருக்குது. எல்லாருக்குமே இது தெரியும். கற்பூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மருத்துவ சக்தி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கற்பூரத்தை கண்டிப்பாக வந்து எல்லாருமே பூஜையும் போது காலை நேரத்தை ஓட வந்து பார்த்திங்கன்னா எற சாயந்தர நேரத்தில் தான் வந்து கற்பூரம் கொளுத்தணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் கற்பூரத்தோடு சேர்த்து கிராம்பு கொளுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு ரோஜா எடுத்து அதில் வந்து கற்பூரம் வச்சு அதில் வந்து துர்க்கைக்கு அர்ச்சனை பண்ணால் ரொம்ப வந்து மகிழ்ச்சி வந்து தாண்டவமாடும் வீட்டில். இப்படி நிறைய பலன்கள் வந்து கற்பூரத்துலேயே வந்து இருக்குது. ஏதாவது ஒரு இதுக்கு எதுவாக இருந்தாலும் சரி கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணும்போது வந்து கற்பூரம் வந்து வீட்டில் வந்து ஏற்றுறாங்க. இப்படி வந்து நிறைய கற்பூரத்தை ச இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கற்பூரத்தை எப்போவுமே யூஸ் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.